Corona சென்றுவிட்டது என மக்கள் மகிழ்ச்சியுற்ற நிலையில் மீண்டும் கொரோனாவுடைய பரவல் அதிகரித்திருக்கிறது. இந்தியாவில் முழுவதும் நான்காயிரம் பேருக்கு கொரோனா பரவி இருக்கிறது. சுமார் ஏழு பேருக்கு மேலாக உயிரிழந்திருக்கிறார்கள். இது தொடர்பாக நம்மிடையே பேசுவதற்காக ஹோமியோபதி மருத்துவர் ஜெயந்தி சசிகுமார் நம்மிடையே இணைந்திருக்கிறார். கேட்கலாம், கொரோனா ஏன் மீண்டும் வந்திருக்கிறது, இதிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்தான விளக்கங்களை கேட்கலாம். மேடம் வணக்கம். மீண்டும் கொரோனா வந்திருக்கிறது, இது மியூட்டேட்டட் ஆகி வந்திருக்கா, உருமாறி வந்திருக்கா, இல்லை வந்திருக்கக்கூடிய கொரோனா எந்த வகையிலான கொரோனா?
இப்போ ஒரு வைரஸ்ன்றது ஒரு உடல் உயிருள்ள உடலில் போய் பெருக்கம் அடையும். கொரோனா வந்து என்னென்னா வந்து மல்டிப்புளாக அந்த பெருக்கம் அடைகிற தன்மை வந்து அதில் கொஞ்சம் சிறப்பாக அதிகமாக இருக்குது. ஸோ எந்த உயிரில் போகுதோ அது அதிகமாக பெருக்கம் அடைகிற திறன் கொரோனா வைரஸில் இருக்குது. முதல்ல இருந்த அந்த ஒமைக்ரான் டெல்டா வைரஸை விட இப்போ இப்போ வந்திருக்கிறது கொஞ்சம் வீரியம் குறைவு தான். ஸோ அந்த மாதிரி தாக்குதல்களை உயிருள்ள ஒரு உடம்புல போய் அது உருமாறும்னு சொல்லுவாங்க. கொரோனா வைரஸை பொறுத்த வரைக்கும் பல மாறுதல்கள் இருக்கும். அந்த பல மாறுதல்களில் இப்போ வந்து இது வந்து இப்போ ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி உருமாற்றம் வந்து என்பி ஒன், அதுக்கப்புறம் என்பி ஒன் எயிட் ஒன் இந்த மாதிரியான ஒரு கோடிங்கில் வந்து அது மாறுதல்களை ஏற்படுத்துச்சு. இப்போ மேபி கூட திரும்ப செக் பண்ணால் மாறி இருக்கும். அந்த மாறுதல் வந்து மா திரும்ப திரும்ப மாறிட்டே இருக்கும். ஸோ இதுதான் உருமாற்றம், வைரஸுடைய உருமாற்றம்.
இயல்பாக வெயில் காலங்களில் டீஹைட்ரேஷன் அதிகமாக இருக்கும். அது கொரோனாவா இல்லை வெயில் காலங்களில் இருக்கக்கூடிய டீஹைட்ரேஷனானு எப்படி உணர்றது? குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரை அனைவருக்குமான பாதிப்பு இது. முதல்ல பெரியவங்க இதிலிருந்து தற்காத்து கொள்வதற்கு என்ன செய்யணும்?
பொதுவாக பார்த்தா அனைவரும் கவனமாக தான் இருக்கணும். ஆனால் வயதானவர்கள், அதுவும் இந்த மாதிரி நோய் தொற்றுகள் ஏதாவது இருக்கிறவங்க, இந்த நுரையீரல் பிரச்சனைகளில் ஏற்கனவே இருப்பாங்க, ஆஸ்துமா ப்ராப்ளம், அப்புறம் இந்த சிஸ்டிக் ஃபைப்ரோசிஸ், மூச்சு திணறல் இருக்கவங்க, இதய மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருக்கவங்க, ஸோ கிட்னி ரிலேட்டடாக மருந்துகள் எடுத்துக்கிட்டு இருக்கவங்கெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக, அவங்கள ஈஸியாக அட்டாக் ஆகும். அப்புறம் குழந்தை அடிக்கடி டான்சில்ஸ் இருக்குது, மூக்கில் சதை வளருது, இல்லை குழந்தைக்கே வீசிங் இருக்குது அப்படின்னு இருக்கவங்கெல்லாம் உண்டு. அடிக்கடி டைஜஷன் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு இருக்க குழந்தைகள்லாம் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். உடனே வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது நோய் தொற்று வரும்போது ஒரு சின்ன த்ரோட் பெயின் வந்தால் கூட மருத்துவர் பரிந்துரையின்படி தான் இப்போ எடுக்கிறது வந்து நல்லது. இப்போ இருக்கிற காலகட்டம்
தற்பொழுது பரவக்கூடிய இந்த கொரோனான்றது மக்கள் அச்சப்பட வேண்டிய கொரோனாவா அல்லது தன்னை தற்காத்து கொள்வதற்கு அவேர்னஸ் எடுத்துக்கொள்ள, விழிப்புணர்வாக எடுத்துக்கொள்ளக்கூடிய கொரோனாவா? என்ன செய்யணும் மக்கள்?
கண்டிப்பாக விழிப்புணர்வு தேவை. கொஞ்சோன்றதை விட கண்டிப்பாக எல்லாருக்கும் சமநிலையான விழிப்புணர்வு தேவை. மறுபடியும் சொல்கிறேன், சோஷியல் டிஸ்டன்சிங், தனிமைப்படுத்துதல், அதே மாதிரி அவங்களுக்கான உணவு பழக்கங்கள், ரொம்ப வயதானவர்கள், குழந்தைகள் என்னென்ன மருத்துவத்தில் இருக்காங்களோ மருந்துகளை சரியாக எடுத்துக்கணும், அவங்க உடலை நல்லா பார்த்துக்கணும். மற்றவர்களும் ஒரு சின்ன கோல்ட் ஃபீவர் சிம்டம் இருந்தால் கூட கவனம் கொள்ளணும்.
நாம் பார்த்திருக்கலாம், என்னதான் கொரோனா உலகத்தையே அச்சுறுத்தினாலும் முகக்கவசங்கள் அணிந்தாலும் எதிர்ப்பு சக்தி தன்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய அளவிற்கான உணவுகளையும் தேவையான மருந்துகளையும் எடுத்துக்கொள்ளும் பொழுதுதான் கொரோனாவிலிருந்து தற்காத்து கொள்ள முடியும் என்பதுதான் மருத்துவர் ஜெயந்தி சசிகுமார் வலியுறுத்தியிருக்கிறார்.
தொடர்ந்து பார்க்கலாம் கொரோனாவுடைய அடுத்தடுத்த கட்டங்கள் என்னவாக இருக்கிறது என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. எது எப்படியாயினும் தன்னுடைய உடல் மீது மக்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் மீண்டும் மீண்டும் கொரோனா மக்களுக்கே வலியுறுத்துகிறது என்பதுதான் இதன் மூலம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான தகவலாக இருந்து வருகிறது. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கமலுடன் நித்யானந்தன்.